பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு தள்ளி போயிட்டே இருக்கு. எப்போ மறுக்கலாம்?
கண்டிப்பாக சேலம் தான் அடுத்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சேலத்தில் தான் நடக்கும். அது எந்த மாற்றமும் இல்லை.
உங்களோட தேர்தல் பிரச்சார குழுவில் நியமனம் பண்ணியிருக்காங்க. பரப்புரை நீங்க எப்போ துவக்க போறீங்க? இந்த குழுவினர்
சென்னையில் தொடங்கிருச்சு. அதை தொடர்ந்து எல்லா ஊரிலும் மாவட்டம் வாரியாக எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக அந்த பரப்புரை தொடர்ந்து நடக்கும். இன்றைக்கி மூணாம் ஆண்டு விழா, அதனால் அதிலெல்லாம் இருக்காங்க. முடிஞ்ச உடனே எல்லா மாவட்டத்திலும் பரப்புரை நடத்தப்படும்.
வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. எப்படி உங்களோட மக்கள் சந்திப்புல எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கழக தலைவர் வீட்டுக்கு ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. இல்லை வீட்டுக்கு ரெண்டு பேர் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இரண்டு வாக்குகள் இருக்குது. ஏன்னா ரேஷன் கார்டில் ஒரு பேர் தான் இல்லையே ஒழிய எல்லா தாய்மார்கள் நீங்கள் வந்திருக்க அத்தனை பேர் பார்த்துருக்கீங்க. அத்தனை பேர் மனசுலையும் அண்ணனா வயசில் அதிகமாக இருந்தால் தம்பியாக இருக்காரு, கம்மியாக இருந்தால் அண்ணனாக இருக்காரு. அந்த மாதிரி அம்மாவா எல்லா வீட்டிலும் மகளிர் வீட்டில் சிங்கத்தமிழர் அத்தனை பேர் மனதிலும் அவர்கள் வீட்டிலும் ரேஷன் கார்டில் பெயர் இல்லாத ஒரு பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் மேடையில் நடனம் ஆடுறது பெரிய பேசு பொருளாக இருக்குது. பல தலைவர்கள் அதை விமர்சனம் பண்றாங்க. கட்சியினரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க ஏன் எங்கள் தளபதிக்கு நடிக்க தெரியாதுங்க, திரையில மட்டும் தான் நடிப்பார். இயல்பாக அவர் எப்படி இருப்பாரோ அந்த மக்கள்கிட்ட அந்த இயல்பா நடிக்காம உண்மையா இருக்காரு. அவர் இதுக்கு முதல்ல எந்த தலைவர்கள் எங்க ஆடல, நான் பட்டியலிட்டு சொல்ல வேண்டியதான். யார் ஆடல? முதலமைச்சர் ஆடலையா, பார்லிமெண்ட் உறுப்பினர் ஆடலையா, யார் ஆடல? இதுல போய் என்ன இருக்கு? அவருக்கு நடிக்க தெரியாது. மக்களிடம் எங்களிடம் இயல்பா எப்படி இருப்பாரோ எங்கள் மகிழ்விப்பதற்காக அந்த செயலை செய்யறாரு, அவ்வளவுதான்.
இல்ல, விரைவில்னு சொன்னீங்க. இப்போ சேலம் மக்கள் சந்திப்பு அது எப்போ ஏதாவது தெரியுது?
கண்டிப்பா விரைவில் நடக்கும். உங்கள்கிட்ட சொல்லாம கண்டிப்பா செய்ய மாட்டோம். கழக தலைவர் அனுமதியோடு எங்க பொதுச் செயலர் அறிவிப்பா கண்டிப்பா நானும் அதை சொல்லி உங்கள் முன்னிலை தான் நடக்கும். இணைப்பு விழா கிழக்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் இணைப்பு விழா நரசிங்கபுரம் நகரம் மற்றும் ரெண்டு தம்மம்பட்டியிலிருந்து ஒரு வார்டு கவுன்சிலர் வந்திருக்காங்க. செந்தாரப்பட்டில் ஒரு வார்டு கவுன்சிலர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உறுப்பினர் கார்டோட இங்கே வந்து இணைஞ்சிருக்காங்க. அவர்கள் எல்லாரும் மாற்றுக் கட்சி குடும்பம் குடும்பமாக இணைஞ்சிட்டு வராங்க. எல்லாரும் அந்த கட்சியிலிருந்து வந்தவங்கள தளபதியை நேசித்தவர்கள் அந்த கட்சியில் இருந்தார்கள். அதை அந்த கட்சியிலிருந்து விடுபட்டு விட்டு நல்லாட்சி தளபதி அவர்கள் தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக ஆவார். இந்த தங்கைகளுக்கும் அக்காக்களுக்கும் அம்மாக்களுக்கும் நல்லாட்சி தருவார் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே குடும்பத்தோடு வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க.
சார், தவெகவில் இருக்க தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக பத்திரிகையை சந்திச்சு பேசுறீங்க. தலைவர் எப்போ நேரடியாக பத்திரிகையை சந்திச்சு பேச போறாரு எதிர்பார்க்கலாமா?
எதுக்கு பத்திரிகை சந்திச்சு பேச வேண்டியது இருக்கு? எல்லாமே நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கோம். அவர் பேசாத வரைக்கும் நல்லதுதான். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என் கழக தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர்க்க வேண்டும். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது எல்லாம் என்னையே இந்த கேள்வி கேட்குறீங்க, அப்புறம் என்னென்ன அவர் கேள்வி கேட்பீங்க?
இல்லை, எல்லா த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறாங்க. பத்திரிகையாளர்கள் கள நிலவரத்தை தலைவர்கிட்ட, அந்தந்த கட்சி தலைவர்கிட்ட கேள்வியாக எழுப்புவாங்க. ஸோ அது போன்ற ஒரு நிகழ்வு தவெக தலைவர்கிட்ட நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க இல்லையா பத்திரிகையாளர்கள்? அதுக்காக கேட்குறேன்.
கண்டிப்பாக சந்திப்பார். சேலம்ல வர்றாருல, மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் உங்க எல்லாத்துக்கும் சந்திப்பார். அவர் தான் மக்களையே சந்திக்கிறாரு.
அதே மாதிரி வேத்தாப்பூர், பெத்தநாயக்கம்பாளையம், நரசிங்கபுரம், ஆத்தூர் கிழக்கு எல்லா இடத்துலிருந்து நூறு பேர் உறுப்பினர்களோட இணைஞ்சிருக்காங்க. உண்மையான இணைப்பு விழா இதுதான். சும்மா ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு தன் உறவுக்காரரை கூட்டிகிட்டு போயிட்டு கட்சியில் இணைஞ்சாங்க, பத்து பேர் இணைஞ்சாங்க, இருபது பேர் இணைஞ்சாங்க, நாங்கள் காட்டல. நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் முன்னில தான் எல்லாத்தையுமே கேட்டேன். யாராவது உங்களை கூப்பிட்டாங்களா இணையது சம்மதமான தளபதி ஆட்சி நல்லாட்சி தருவார் நம்பிக்கையோடு அவருக்காக இணையறோம் அப்படின்னு அவர் மனதை சுமந்து கொண்டு தான் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இது உண்மையாலும் மாற்று கட்சி இணைப்பு விழானா இதுதான்.